சாம்பன் தங்களது திருவடியில் ஆழ்ந்த பக்தி வேண்டும் என்றான். அவர் அங்ஙனமே அவ்வரத்தை அளித்து இங்கு வந்துள்ள எல்லா மகரிஷிகளிடமும் பிரதிஷ்டை செய்யும்படி வேண்டிக் கொள் என்றார். அரசன் அங்ஙனமே வேண்ட அந்த ரிஷிகள் எங்களுக்கு வேண்டிய வரத்தை வாங்கிக் கொடு என்று கேட்க இறைவனும் அதற்கு இசைந்து நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு மன்வந்திரத்தில் மனுக்களாக இருந்து நற்கீர்த்தி பெறுவீர்கள் என அருள் புரிந்தார். உடனே மகரிஷிகளும் இறைவனை பக்தியுடன் துதி செய்தார்கள். பிறகு அரிய ஆதித்ய விக்கிரகத்தைக் கண்டு ரிஷிகள் ஆச்சரியமடைந்து இது எங்கிருந்து உனக்கு கிடைத்தது என வினவினார்கள். நாரதரின் உத்தரவுப்படி நான் சூரியனை பிரார்த்திக்க அவர் எனக்காகவே தன் மண்டலத்தை கடைந்த பொழுது தனது கிரணங்களில் இருந்து விஸ்வகர்மாவை கொண்டு இந்த பிம்பத்தை செய்வித்தார் என்று சாம்பன் கூறினான். இமயமலையில் பாரிஜாத்த மரத்தடியிலே வைத்திருந்ததாக கூறி எனக்கு இதை அளித்தார் எனவும் கூறினான். சித்தர், சாரணர், யக்ஷர், கந்தர்வர், கின்னரர்.